Hi T-shirt nice, thank you. எல்லாரும் ஹெச்டி லைக் பண்ணியாச்சு தங்கம். இருக்கீங்க உங்க அப்படியா? Okay okay. லைவ்ல இருக்கிறவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணுறதுக்கு பக்கத்துலேயே ஒரு எஸ் சிம்பிள் இருக்கும், தொட்டு மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, டுவெல் ஃபார்ட்டி ஃபைவ். ஆமாம், twelve forty five, twelve forty five.
இது இது
Like பண்ணிட்டேன் தங்கம்.
ஆ இது
புயலே புயலே பொத்தி வச்ச மல்லிகைப்பூ வச்சு.
அப்போ
ஓகே, லைவ்ல இருக்கிறவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அழகு, thank you. Gold தான் ப்ளஸ்ஸு, கோல்டு தான் plus. Hi hi. Enjoy live three double nine. ஆமாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்கள் கண்ணு சூப்பராக. Thank you. லைவ்ல இருக்கிறவங்க like and subscribe. Okay. Hi hi, நான் வந்துட்டேன், உங்களுக்கு புரியும். ஓ, டி பேர் மாற்றிட்டீங்களா? Hi friends, how are you? Fine Ravi. Membership join பண்ண. ஆமாம் ஆமாம், அதுக்கு தான் ஜாயின் பண்ண சொல்கிறேன். ஜாயின் பண்ணிக்க. கமெண்ட் பண்ணுறதுக்கு பக்கத்துலேயே ஒரு எஸ் சிம்பிள் இருக்கும், தொட்டு மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிக்கலாம்.
டச் பண்ணால் மெம்பர்ஷிப் காட்ட மாட்டேங்குது. சென்டரில் டபுள் டச் பண்ணால் லைக் தான் விழும். கீழே கமெண்ட் பண்ணுறீங்கல்ல, அங்கே ஒரு எஸ் சிம்பிள் இருக்கும். அதை டச் பண்ணிங்கன்னா மெம்பர்ஷிப்னு காட்டும். அதில் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. என்ஜாய் லைவ் எல்லாம் கோல்டு ஜாயின் பண்ணிக்கோ. சேர்ந்து வந்தால் எவ்வளோ ஆகும் சொல்லுங்கள் please. Three double nine three one double nine ரெண்டு லைவும் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ ஜாயின் பண்ணிக்கலாம். வந்தால் எடுத்து வாயில் ஊற்றிக்க. நான் கேரளா பொண்ணு இல்லை. எனக்கு
Ты спрашивал про
லைவ்ல இருக்கிறவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, கமெண்ட் பண்ணுறதுக்கு பக்கத்துலேயே ஒரு எஸ் சிம்பிள் இருக்கும்.
Да. Спрашивал
தொட்டு மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிங்கன்னா சீக்கிரமாக போயிடலாம். Twelve forty five. Okay, special live.
Кто тебе спрашивал про окно?
புயலே புயலே கொட்டி வச்ச புயலே
Балу всему. <laughs>
விடிய விடியதான் உன்னை பார்க்குறேன்.
Валя.
ஸ்பெஷல் லைவ்ல எப்படி என்ன இருக்கும்? நான் தான் இருப்பேன். லைவ்ல இருக்கிறவங்க லைக் லைக் ஓகே. கீழே கமெண்ட் பண்ணுறீங்களா, அங்கே சைடில் ஒரு எஸ் சிம்பிள் இருக்கும், டாக் டாலர் சிம்பிள் பாக்ஸில். அதை டச் பண்ணி மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிக்கோங்க. Welcome, enjoy. எழுந்து உட்காந்து வேண்டும். இது join join. Hi dear, hi love. Govindaraj hi.
Я не поняла вопрос.
என்ன கிடைக்கும்?
Какой подтекст вопроса?
நீ கேட்டது கிடைக்கும். ஐ ஐயப்பா, நீ கேட்டது கிடைக்கும்.
Я просто понимаю, что вопрос окна, но какой подтекст, я не поняла.
ஜாயின் பண்ணிக்க. நீங்க அப்படியே என்ன பண்ணுவீங்க ஸ்பெஷல் லைவ்ல? ஜாயின் பண்ணி பாரு. வேணா டவுட்டாக இருந்தால் என்ஜாய் ஜாயின் பண்ணிக்கோ. அப்புறம் கோல்டு ஜாயின் பண்ணிக்கோ. அப்டேட் கொடுத்துக்கோ. பேசுறேன். Thank you. இந்த குணம் தான் உன்கிட்ட பிடிச்சது. ஓகே ரவி. இரண்டு இடைவெளி சரியான தெரியவில்லை. தெரியாது உனக்கு. கோல்டு ஜாயின் பண்ணிக்க. இரண்டு இடைவெளி. லைவ்ல இருக்கிறவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்றதுக்கு பக்கத்துலேயே ஒரு எஸ் சிம்பிள் இருக்கும். தொட்டு மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிக்கோங்க மக்களே. மிஸ் பண்ணாம ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு வேற லெவல்ல இருக்க போது membership live.
பண்ணக்கா இரண்டு விடை பண்ண கமெண்டே பண்ணாத, வாயிலே குத்துவேன். என்ன சொல்லுங்க, அப்பதான் ஜாயின் பண்ண முடியும். இது பப்ளிக், எல்லாமேலாம் சொல்ல முடியாது, ஓகேவா? கோல்டு ஸ்பெஷல் வேணும்னா உனக்கு என்ஜாயில ஜாயின் பண்ணிக்க. ஜாயின் பண்ணிட்டு அப்படியே அப்டேட் கொடுத்துக்க. மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணி என்ன ஆகும் கொஞ்சம் சொல்லுங்க. Thank you, thank thanks. Okay okay Ravi. One double nine காட்டுது. ஒன் டபுள் நைன் ஸ்க்ரோல் பண்ணுங்க. த்ரீ டபுள் நைன் காட்டும், த்ரீ ஒன் டபுள் நைன் காட்டும். உங்களுக்கு எது வேணுமோ ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேவா? இன்னைக்கு ரெண்டு லைவ் இருக்குது, மிஸ் பண்ணாமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. லைவ்ல இருக்கிறவங்க சென்டர் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் லைவ் இருக்கு, எவ்வளவு ரூபாய் சொல்லுங்க, ஜாயின் பண்ணிக்கிறேன்.
А.
Three double nine, three one double nine எது வேணுமோ ஜாயின் பண்ணிக்கோங்க. விபிஎல் லைவ் இருக்கா? தங்கம் இருக்கு, ஜாயின் பண்ணிக்க. Gold. Hi hi hi. இல்லை, என்ஜாய்க்கு கட்டணம் செலுத்த வேண்டும் இல்லையா? ஆமாம் அஜய், செலுத்தணும் தான். டைம் ஆகும், ப்ளீஸ் வாங்க. வரேன், வெயிட் பண்ணுங்க. த்ரீ டபுள் நைன் ஜாயின் பண்ணிக்க. த்ரீ டபுள் நைன் ஜாயின் பண்ணிக்க. Hi hi hi. லைவில் இருக்கும் அனைத்து உள்ளங்களும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணுறதுக்கு பக்கத்துலேயே ஒரு எஸ் சிம்பிள் இருக்கும், தொட்டு மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிக்கோங்க. த்ரீ டபுள் நைன் என்ஜாய். ஆமாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. Enjoy with gold, enjoy with gold miss பண்ணாமல் ஜாயின் பண்ணிக்கலாம். Love you sent, love you love you.